வருஷம் இராணுவத்தின் பூரண கட்டுப்பாட்டுக்கான இந்த காணி இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழு அளவில் இந்த கா இடத்துக்கு நாங்கள் ஓரளவு வரக்கூடிய இருந்தது. வந்தபோது எங்கட காணிக்குள்ள அந்த குறிப்பிட்ட காணிக்குள்ள இந்த லேனுக்குள்ள ரெண்டாவது காணி அதில் எங்களை விடையில்லை. அப்போ அது சொல்லப்பட்ட காரணம் உங்களோட வீட்டில் தான் கிச்சன் இயங்குது, அந்த இராணுவ தளத்துக்குரிய கிச்சன் வந்து உங்களோட இதுக்கெல்லாம் இயங்குது. ஆனபடியாக நாங்கள் அந்த கிளியர் பண்ணி போட்டு நாங்கள் விடுறோம், அது வரைக்கும் இதுக்கெல்லாம் நீங்கள் வரையலாது என்று சொல்லித்தான் அந்த எல்லைப்படுத்தப்பட்டு எங்களுக்கு அந்த காணிக்கு மற்ற இடங்கள் விடுபட்ட போதும் அந்த குறிப்பிட்ட எல்லைப்படுத்தப்பட்ட பகுதி வந்து எங்களுக்கு விடையில்லை. அப்போ நாங்கள் யோசிச்சாங்க என்றால் அந்த கிச்சனுக்குரிய ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்கு, அதை அகற்றி போட்டு விடுவினோம்னா நாங்கள் நினைத்திருந்தோம். அந்த காலப்பகுதியில் தான் சிறிசேன கூரே கவர்னராக இருந்தபோது ஒரு அடிக்கல் நாட்டப்பட்டது. அது இங்கே இதுல இருந்து இந்த பக்கத்தில் ஒரு நூறு மீட்டர் போக ஒரு காணி இருக்குது, அது பௌத்த விகாரைக்குரிய காணி, ஒரு இருபதாயிரம் காணி இருந்தது. அதுக்குள்ள அந்த கா இது அமைக்கப்பட்டது, எல்லைக்கல் நாட்டப்பட்டது. அப்போ நாங்கள் அதை நாங்கள் பெரிய விடயமாக எடுக்கவில்லை. ஆனால் பிறகு திரும்ப ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அளவில் மீண்டும் அப்போது இராணுவ தளபதியாக இருந்த சவேந்திர சில்வாவால் மீண்டும் ஒரு அடிக்கல் நாட்டப்பட்டதாக நாங்கள் அறிந்தோம். எங்களுக்கு அது புது விஷயமா இருந்தது. ஏன் சரி கவர்னரால் அடிக்கல் நாட்டப்பட்டது, அப்போ அதுக்குள்ள தான் அது கட்டட அமைப்புகள் வரும் என எதிர்பார்க்கப்பட்ட போதும் திருப்பி ஒரு அடிக்கல் நாட்டப்பட்டது. அந்த நேரம் கொரோனா டைம் எங்களால் அந்த உரிய இடத்துக்கு வர முடியவில்லை. ஆனால் பின்னர் பார்த்தபோது ஒரு கட்டிடம் ஒன்று எங்களோட வீட்டுக்கு மேலால ஒரு கட்டமைப்பு ஒன்று உருவாகி கொண்டிருக்கிறது தெரிந்த போது நாங்கள் நேரம் ஹொட்டேல் ஒன்று கட்டிடம் போல இருக்கு. சில வேளை இந்த டூரிஸ்டாக வராக்களுக்கு ஏதாவது தங்குமிட வசதிகள் செய்ய போயினோம் என்றால் நாங்கள் முதல்ல எதிர்பார்த்தோம். மூடி கட்டியபடி இருந்தபடி எங்களுக்கு அது ஒரு ஒரு விகாரி என்ற அமைப்போ அந்த விகாரை தான் கட்டப்படுது என்றோ நான் எதிர்பார்க்கவில்லை. நான் எங்களோட காணிக்க அரைவாசி காணி எங்கட விடுபட்டு இருக்குது, அரைவாசி காணிக்க வரலாம், மிச்ச அரைவாசி காணி விகாரைக்குள்ள அந்த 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 கட்டமைக்கப்பட்ட எல்லைக்குள்ள போனபடியாக நாங்கள் அந்த அந்த மீதி பகுதியை துப்புரவாக்க வரைக்கும் ஒரு கட்டிடம் ஒன்று எழுப்பிக் கொண்டிருக்கிறது தெரிந்தது. பின்னர் தான் தெரிந்தது அது ஒரு விகாரியாக அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்படும் போது தான் தெரிந்தது எனக்கு. ஓஹோ, அப்போ அந்த விகாரை கட்டுறதுக்காகத்தான் மூடி கட்டி வைத்திருந்தார்கள் என்று அதுக்கு பிறகுதான் நாங்கள் சுதாரித்து கொண்டோம், ஓஹோ இதுக்கு விகாரை வந்திருக்காங்க. இப்போ இப்போ பிரச்சனை என்னென்னா எங்களுக்கு சின்ன ஒரு சந்தேகம் இருந்தபடியாக நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே பிரதேச செயலகத்தில் இது தொடர்பாக முறையிட்டிருந்தோம். விகாரை கட்டுவதாக கூறப்படுகிறது எங்களை உள்ளுக்கு விடீனமில்லை என்று டிசிசி மீட்டிங்கில் சொல்லியிருந்தோம். எல்லா விதமான முன்னெடுப்புகளையும் நாங்கள் செய்திருந்தோம். பிரதேச சபை அதுக்குரிய கவனம் எடுப்பதாக கூறியிருந்தது. ஆனால் எங்களுக்கு அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த நீதி நியாயமும் இங்கே எங்களுக்கு கிடைக்கவில்லை. இப்போ இதில் எனக்கு ஒன்றும் சொல்ல வேணும் என்றால் இந்த காணி சம்பந்தமான முக்கியத்துவம் எங்களுக்கு எப்படி என்றால் இந்த காணிந்த தாயுறுதி அதற்கு முப்பத்தி எட்டாம் ஆண்டு, அதாவது இலங்கை சுதந்திரம் அடைவதற்கு முன்னரே அந்த காணி உறுதி எங்கட பரம்பரையிட்ட இருந்த காணி. அப்ப இந்த காணி வந்து விகாரைக்குரிய காணி என்றதெல்லாம் பொய் என்பது இப்போது நிரூபணமாகிவிட்டது. எனவே அது தேவையில்லாத விடயமாக இருந்தாலும் இந்த காணி வந்து என்னுடைய தாய் மாமன், என்னோட அம்மாவினுடைய அன்னையுடைய காணி. நாங்கள் ஆனால் இந்த வீட்டு தான் பிறந்து வளர்ந்தோம், இந்த வீட்டு தான் இருந்தோம். பின் பின்னாடிக்கு நான் மறி பண்ணது மாமாவின் மகள். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த மாமாவின் மகள் கூடிய சீதன காணியாக கூட அந்த காணி எங்களுக்கு வர இருந்தது. ஆனால் மாமாவால் கூறப்பட்டு இந்த காணி ஆண்வழி சந்தையிடம் இருக்கணும். ஏனென்றால் இது பரம்பரை காணி, நூறு வருஷம் எங்களோட பரம்பரையாக வார காணி, ஆண்வழி சந்தையிடம் இருக்கணும். நான் இதை என்னுடைய மகனுக்கு கொடுக்கிறேன். ஆனால் இதை ஆண்டு அனுபவிக்கிற தத்துவத்தை நான் உங்கள்கிட்ட தாரேன். மகன் எதிர்காலத்தில் விற்க வேணும் நினைச்சா உங்களுக்கு தான் தருவார். ஆனால் நான் மகனுக்கு கொடுக்கிறேன்னு சொல்லப்பட்ட ஒரு உணர்வு பூர்வமான காணி அந்த காணி. அதாவது சந்ததி சந்ததியாக தனது பரம்பரையிடம் இருக்கணும் என நினைத்த எனது மாமனார் எனது மச்சானுக்கு, எனது மனைவியின் அண்ணாவிடம் அந்த காணியை ஒப்படைத்து விட்டு எங்களுக்குரிய தத்துவத்தை தந்தார். நீங்கள் இதை எப்பவும் பராமரிக்கலாம், ஆனால் அவர் ஆண்வழி சந்தையிடம் இருக்கணும். அவ்வாறான ஒரு காணிக்குள் ஒரு விகாரியை அமைத்து எங்களை வெளியேற்றிவிட்டு அந்த விகாரைக்குள் தொழு பூசைகள் நடத்துவது என்பது உண்மையிலே பௌத்த மதத்துக்கே விரோதமானது. பௌத்த மதம் எங்கும் சொல்லவில்லை ஏழைகளின் காணியை பிடித்து அதுக்குள்ள ஒரு விகாரி அமைத்து கும்பிடுங்கள் என பௌத்தம் சொல்லவில்லை. பௌத்த மதத்தை நான் மதிக்கிறேன், பௌத்த மதத்தில் இருக்கிற கொள்கைகளை நான் மதிக்கிறேன். ஆனால் இங்கே பௌத்தம் காலில் போட்டு மிதிக்கப்படுகிறது. பௌத்தத்தின் கொள்கைகள் எல்லாம் இங்கே மிதிக்கப்படுகிறது. எனவே அந்த பௌத்தத்தை அவமதித்த குற்றத்துக்காகவே இவர்களை கைது செய்யலாம். ஏனென்றால் பௌத்தம் என்பது உயரிய நெறி. அந்த நெறி வந்து இங்கே ஒரு சிரிப்புக்கிடமாக கேலி கூடிய விடயமாக மாற்றப்படுகிறது வெறும் அரசியல் லாபத்துக்காக. அதேவேளை இதில் பல விடயங்கள் இருக்கிறது, நாங்கள் கணக்கு நிறைய கதைக்கலாம். இந்த காணிக்குள்ள வந்து தனியார் காணிக்குள்ள விகாரம் கட்டப்பட்டிருக்கு, அரச நிதி எடுக்கப்பட்டிருக்கு. எவ்வாறு எடுக்கப்பட்டது? அரச நிதி ஒரு தனியார் காணிக்குள் விகாரை கட்டப்படுவதற்கு எவ்வாறு எடுக்கப்பட்டது? எனவே நிதியியல் குற்றவியல் சட்டத்தின்படியே இதற்கு எதிராக நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இப்பொழுது ஊழல் ஊழல் என்று சொல்லி ஊழல்களை பிடித்துக் கொண்டிருக்கும் அரசாங்கம் இங்கே நடைபெற்ற ஊழலை விசாரித்தால், ஊழலுக்கு எதிரான விசாரணை எடுத்தாலே இந்த விகாரை விகாரைக்குரிய காணி, விகாரை கட்டப்பட்டிருக்கிற காணி உரியவர்களுக்கு வந்து கிடைக்கும் என நான் நினைக்கிறேன். எனவே அரசாங்கம் காலந்தாழ்த்தாது இதை ஒரு ஒரு அவசர நடவடிக்கையாக கருதி நடவடிக்கை எடுக்கணும். ஏனென்றால் இது ஆறப்போட போட பேரினவாதிகள் அல்ல பௌத்த பேரினவாதிகள் இதை தங்கள் கையில் எடுத்து எதிர்கால அரசியலுக்கான மூலதனமாக மாற்றுவார்களா என்றால் மிகப்பெரிய ஒரு அனர்த்தம். இந்த விகாரையை கருவாக கொண்டு ஒரு பெரிய ஒரு அனர்த்தம் ஒன்று ஏற்படுவதற்கான சாத்தியம் இருக்குது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை இங்கே எல்லாரும் சொல்கிறார்கள், மத நல்லிணக்கத்தை குழப்பியதாக. அந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலும் பார்க்க மோசமான ஒரு விளைவை இந்த விகாரை எதிர்காலத்தில் ஏற்படுத்த போகிறது. தயவு செய்து உண்மையான பௌத்தத்தை பின்பற்றும் சிங்கள மக்களுக்கு எங்களுக்கு அவர்களுக்கு அதை கொண்டு செல்ல முடியவில்லை. காரணம், எங்களுக்கு சிங்கள மொழி தெரியாது. அதை விட சிங்கள ஊடகங்கள் இதற்கு முக்கியத்துவம் வழங்குவதாகவும் தெரியவில்லை. எனவே சிங்கள ஊடகங்கள் தயவு செய்து உண்மையான பௌத்தத்தை பின்பற்றும் சிங்கள மக்களிடம் இந்த விடயத்தை கொண்டு செல்லுங்கள். இங்கே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூவர் இருக்கிறார்கள். அவர்கள் தமது கட்சியை சேர்ந்த சிங்கள எம்பிக்களிடம் இந்த பிரச்சனையை கொண்டு போய் அவர்களுக்கு தெளிவுபடுத்தணும். இல்லை, இது தனியார் காணியில தான் கட்டப்பட்டது என்பதை முதல் அவர்களிடம் தெளிவுபடுத்தணும். அவர்கள் அந்த பிரச்சனையை சிங்கள மக்களிடம் கொண்டு போகணும். இதை நாங்கள் கொண்டு போனால் இது இனவாதம். ஆனா சிங்கள அரசு அல்லது என்பிபி அரசு சிங்கள மக்களிடம் இந்த பிரச்சனையை கொண்டு போது நியாயம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்ட நியாயமாக இது கருதப்படும். எனவே தயவு செய்து அரசு கூடிய கவனம் செலுத்தி விரைந்து நடவடிக்கை எடுத்து இதற்கான தீர்வை வழங்க வேண்டும். அதாவது எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்தத்துக்கு உரிய பொறுப்பை இந்த விகாரை அமைக்கப்பட்டதுக்கு இந்த அரசு காரணம் இல்லை இல்லை. ஏனென்றால் இது ஏனைய அரசுகள் தான் இந்த விகாரை அமைப்பதற்கு காரணமாக இருந்தது. ஆனால் எதிர்காலத்தில் ஒரு அனர்த்தம் ஏற்படுமாக இருந்தால் அந்த அனர்த்தத்துக்குரிய பொறுப்பை இந்த அரசாங்கம் ஏற்க வேண்டி வரும். ஏனென்றால் இப்போது நான் நினைக்கிறேன் எட்டு மாதம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த அரசாங்கத்துக்கு காலம் அவகாசம் போதாது என்றால் நடக்க போகிற பெரிய பெரிய பிரச்சனைகளிலிருந்து எவ்வாறான தீர்வுகளை பெற்றதற்போது என்பது எங்களுக்கு விளங்காமல் உள்ளது. ஏனைய விடயங்களை காணி உரிமையாளர் ஏனையவர்கள் வழங்குவார்.
அண்மை கடமை இந்த அரசாங்கத்தோட நாங்கள் பேச்சுவார்த்தைகள் இந்த விடு காணி விடுவிப்பு சம்பந்தமாக கதைக்கிற விஷயங்களை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். நல்லிணக்கம்னு சொல்லி வந்த எல்லாருக்குமே ஒரு நீதி என்று சொல்லி கொண்டு வந்த அரசாங்கம் இதில் முயற்சி எடுக்கிறேன்னு நான் சொல்லி எடுத்திருக்காங்க, வந்திருக்காங்க. எங்களையும் அந்த நீதி அமைச்சர் கூட வந்து சந்திச்சிருக்கார், எலெக்ஷன் டைம் வந்து சந்திச்சிருக்கார். அதுக்கு பிறகு கடைசியாக ஒரு ஆறாம் தேதி ஒரு சூ மீட்டிங் நடந்தது, நீதி அமைச்சரோட நடந்தது. அதுலேயும் வந்து அவர் சொல்லின விடயம் மக்களோட காணி மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். மற்றது நான் நினைக்கிறேன் உங்கள் ஊடகங்களுக்கு எல்லாம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஊடகங்களுக்கு எல்லாமே அமரபுர நிக்காயான்னு சொல்லி அவங்களோட பௌத்த அமைப்பு கொண்டு வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று விட்டுருக்காங்க. இந்த இந்த தீர்வு வரும் மட்டும் இந்த விகாரை விகாரைக்குரிய ஃபங்க்ஷன்கள் ஏதாவது நடந்தால் அதுக்கும் இந்த விகாராதிபதிக்கோ இல்லாட்டி எங்கள் அமைப்புக்கு சம்பந்தம் இல்லையான்ற ஒரு ரிப்போர்ட் ஒன்றை அனுப்பியிருக்காங்க. அப்போ அதை மீறித்தான் இந்த போலீஸ் பாதுகாப்பு போலீஸுக்கு கூட அனுப்பியிருக்காங்க, இதை இந்த இதில் நடக்கிற பிரச்சனை கண்ட்ரோல் பண்ண சொல்லி. ஆனால் போலீஸ் என்ன செய்யுதுண்டா, ஆர்ப்பாட்டக்காரருக்கு ஒரு பாதையும் அவங்க கோயிலுக்கு வர்றவங்களுக்கு இன்னொரு பாதையும் துப்புராக்கி அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இல்லை ஒரு தேவையில்லாமல் இந்த தண்ணீர் தாங்கி எல்லாம் கொண்டாந்து நாங்கள் அப்படி ஒரு கலவரத்துக்கு நாங்கள் வரவே இல்லை. கலவரத்துக்கு கொண்டு வராண்டா கலவரத்துக்கு வர்றாங்க உள்ளுக்கா நிற்கணும். ஏன்னாடா சம்பவம் நடந்திருக்கு, முந்தா கூட ஒரு சம்பவம் நடந்திருக்கு, கஞ்சாவோட உள்ளுக்கு வந்த ஒரு ஆளை பிடிச்சி கொண்டு போயிருக்காங்க. அப்போ காடையர்கள் உண்மையான பௌத்தத்தை பின்பற்றார்கள் ஒருவருமே இங்கே வர்றது வந்ததா எனக்கு தெரியல. காடையர்களும் ஒரு இன விரோதிகள் தான் அவங்க வந்ததா நான் நினைக்கிறேன். ஏன்னா அது எவிடன்ஸே இருக்கு. கோ மல்லா நீதிமன்றத்தெல்லாம் கோர்ட்ஸ் தீர்ப்பு அடங்கி இருக்கு. கஞ்சாவோட உள்ளுக்க வச்சு பிஸ்னஸுக்கு வந்தாங்களே என்னத்துக்குன்னு தெரியல, உள்ளுக்க வச்சு பிடிச்சிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனால் அப்படியான சந்தர்ப்பம் தான் நடக்குது. அரசாங்கம் ஒரு தீர்வை திறப்பதுண்டா நாங்கள் அரசாங்கத்தையும் கேட்டுக்கொண்டது இதில் இப்போ இப்போதைக்கு வந்து இந்த வழிபாடுகளோ ஏதோ ஒன்றை நிப்பாட்டி எங்களுக்கு ஒரு தீர்வை தந்துட்டு மக்கள் இருக்கிற தீர்வை கொடுத்து கொடுத்துட்டு மக்களை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் என்னென்ன செய்யணும். நாங்கள் மக்கள் கேட்கறது என்ன, எங்கட காணி எங்களுக்கு தான் இடிக்கிறது, அகற்றுறது, தூக்கி வைக்கிறது அது அரசாங்கத்தின முடிவு. அண்ணன் சொன்ன மாதிரி இது வந்து எங்கள்ட பரம்பரை காணி, பரம்பரை காணியை நாங்கள் விட்டு கொடுக்குறது யாருமே தயாராக இல்லை. ஐயாவுக்கு வயது இப்போ எண்பது வயது, எழுபத்தஞ்சு வயது, எண்பது வயது ஆகுது. அந்த நேரங்களில் கஷ்டப்படுவாங்க நாங்கள் காணிகள் எல்லாம். நாங்கள் பரம்பரை காணி அவைக்கு ஒரு கோயிலை கட்டி எவ்வளவு தினாவட்டோடு இருக்கிற மாட்டோம், எங்களுக்கு அதை விட தினாவட்டோடு நாங்கள் இருப்போம். எங்களோட பரம்பரை காணி முப்பத்தஞ்சு வருஷமா வாடகை கொடுத்து இருந்துட்டு திருப்பியும் வந்து வாடகை கொடுத்து கொண்டு அவங்களை பிரித்து ஓதுற பிரித்துகளை கட்டுக்கொண்டு நாங்கள் பக்கத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு எங்கள் காணியை தாங்க தான் நாங்கள் அரசாங்கம் இருக்கிறோம். அரசாங்கத்துக்கு உதவி செய்யறதுக்கு போலீஸாக்கள் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி அவை கடமை செய்யணும். மாறி வந்து போராட்டத்துக்கு வந்த எங்கண்ட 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 குறையில நாங்கள் சொல்லி போராட வந்த எங்களை அடக்கிறது வந்து நீதிக்கு விரோதமான செயல்ன்றது. மற்ற மற்றது மற்றது இன்னொரு விஷயம், இன்றைக்கு இன்றைக்கு சிங்கள ஊடகம் எங்களோட சக ஊடகங்கள் வந்து கொழும்புலேருந்து வந்து உள்ள போயும் எடுத்துட்டாங்க. தமிழ் ஊடகங்களை உள்ளுக்க புரியல இல்லை. அதை கூட நீதி அமைச்சர் நாங்கள் கேட்டாங்க. ஊடகம்ன்றது வந்து சுதந்திரமா இருக்கும். எங்களோட ஊடக ஆக்களையும் உள்ள விடுவோம். உள்ள என்ன நடக்குன்ற பிரச்சனை அவங்களுக்கும் போகணும். ரெண்டு சொன்னதுக்கார விட்டாங்களோ தெரியல. சிங்கள ஊடகங்கள் இன்றைக்கு வீட்டை போய் உள்ள போயக்கல உள்ள இருக்கிற பிக்கு அதை அந்த பௌத்த சம்ம பௌத்த ஆலயம் சம்பந்தமான ஆக்களை சொல்லியிருக்கிறோம். இது வந்து இங்க வாழ்ந்ததுக்கான ஒரு ஆதாரமே இல்லை. இங்க கிணறு இல்லை, மதில் இல்லை, இல்லை இல்லை. நாங்கள் எல்லாம் எல்லை போட்டு மதில் போட்டு கிணறுகளோட இருந்த காணி தான் இந்த காணி, தோட்டம் செய்த காணி. புரிதல் தவறான புரிதல் ஒன்றை சிங்கள ஊடகங்களை கொண்டு போறது இங்க இருக்கிற விகாரத்துக்கு பிக்கு வந்து அவர் தவறான ஒரு இதை கொண்டு போறாரு. பட் எங்கண்ட வீடு இல்லைன்னு சொல்லி எங்கள்ட வீடு இருக்கு, நான் கண்ணால் கண்டுறாங்க. அது பிக்கு இதே இப்போ இருக்கிற பிக்கு தான் எங்களை கூட்டிக்கொண்டு போனார். நாலு வருஷத்துக்கு முன்னுக்கு இந்த அடிக்க நாலு மூன்று வருஷத்துக்கு முன்னு கூட்டிக்கொண்டு போனார். கூட்டிக்கொண்டே சொன்னார், உங்கள்கிட்ட கட்டுன கட்டியாச்சு, மிச்ச காணி விடுற மட்டும் மூன்று வருஷத்துக்கு முன்னு சொல்லி இந்த நாலு வருஷம் தாண்டி போயிடுச்சு, ஒரு தீர்வுமே இல்லை. அப்போ இதில் சொல்றது எல்லாமே பொய்யான விஷயம் தான் சொல்றாங்க. நீங்கள் ஊடகங்கள் வந்து சிங்கள மக்களுக்கு உண்மையான பௌத்தத்தை போதிக்கிற மக்கள், பௌத்தத்தை பின்பற்ற மக்கள் அதை இதை புரிஞ்சு கொள்ளணும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அது வந்து உங்களோட ஊடகங்களால் தான் கடத்தப்படணும். நாங்கள் போய் ஒரு தனித்தனியாக நாங்கள் சொல்லிடலாம், ஊடகங்களுக்காக தான் கடத்தப்படணும். ஊடகங்கள் வந்து எங்களை அந்த மக்களை தெளிவுபடுத்தி எங்களை ஒரு நல்ல தீர்வை பெற்று தரணும். மற்ற நீதி இல்லாமல் நாட்டப்படும். போலீஸ் வந்து இதில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா போலீஸ் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். சும்மா இது வந்து இங்கே கலவரம் நடக்குதுன்னு சொல்லி ஒரு கலவரம் லொரிய கொண்டு இதில் வச்சு பௌசரை கொண்டு வச்சு பிரச்சனையை வளர்த்து விட்டு அரசாங்கத்தையும் நடத்தி கொண்டு எங்களை நடத்தி கொண்டுற வேலையை போலீஸ் பார்க்கக்கூடாதுன்றது நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சிங்கள கொஞ்சம் யாரு?
ஐயா கொஞ்சம் முன்னுக்கு வாங்க. எனக்கு முதல் கதைத்தவர்கள் தெளிவாக கதைத்திருக்கிறார்கள். நான் எண்பத்தி ஏழாம் ஆண்டு காணி வேண்டி அதில் ஒரு வீட்டை கட்டி கிணறெல்லாம் பற்றி இருந்தோம். அந்த தொண்ணூறாம் ஆண்டு வந்தபோது அங்கே இராணுவம் ஹோட்டல் ஏதோ நடத்தி கொண்டிருக்கிறார். பிரச்சனை எங்களுக்கு தரவே முடிய தரவில்லான்னு சொல்லி போட்டான். ஆனால் நான் இப்பொழுது வாடகை வீட்டில் கொக்குவில் வாடகை வீட்டில் தான் இருக்கேன் சார் இருக்கிறேன். எனக்கு சரியான கஷ்டமான நிலைமையில் நான் இப்போ தயவு செய்து எனக்கு என்னுடைய காணியை தந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.